வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு சாவர்க்கர் இருக்கார் பார்த்தீங்களா, வீர சாவர்க்கர், அவருடைய பர்த்டேங்க. சாவர்கருடைய பர்த்டே எப்போ வருதோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய சில பேர், திமுகவை சேர்ந்த சில பேர்லாம் சாவர்கரை கிண்டல் பண்ணுற மாதிரி மன்னிப்பு கடிதம் வந்து எழுதினவர் அப்படின்லாம் வந்து பதிவுகளை போடுவாங்க. அதுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிப்பாங்க. இதை நாம் அடிக்கடி வந்து பார்ப்போம். kalaigar seithigal அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய பேஜில் வந்து ஒரு ஆர்டிக்கல் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியான ஆர்டிக்கல், கலைஞர் செய்திகளில் வெளியான ஆர்டிக்கலை மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சாவர்கருடைய பர்த்டே அப்போ வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து என்ன தலைப்பு அப்படின்னா, ஆறு முறை வந்து மன்னிப்பு கடிதம் வந்து எழுதினவர், அறுபது ரூபா பிரிட்டிஷ்கிட்ட வந்து பென்ஷனாக வந்து வாங்கினவர் அப்படின்னு சொல்லிட்டு சாவர்க்கர் குறித்து அவர் கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு ஆர்டிக்கலை kalaigar seithigal வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சாவர்கரை இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் சில பேர் கிண்டல் பண்ணி பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்குறோம். பேசிக்காக ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, சாவர்க்கர் போற்றுதலுக்குரியவர் இல்லை அப்படின்னா எதுக்காக இந்திரா காந்தி அவர்கள் சாவர்கருடைய பேரில் சாவர்கருடைய அந்த படத்தோட ஒரு போஸ்ட் ஸ்டாம்ப் வந்து ஏன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க? சாவர்கரை புகழ்ந்து சாவர்கருடைய நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரை புகழ்ந்து இந்திரா காந்தி அவர்கள் கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. ஓகே, இது வந்து நம்மளுடைய கடந்த காலத்தில் நம்ம வந்து பார்க்குறோம். அந்த கடிதம் கூட நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கடிதம் கூட வந்து இருக்குது. அப்புறம் ஏன் வந்து அப்போ சாவர்க்கர் வந்து போற்றுதலுக்குரிய நபர் இல்லை அப்படின்னா ஏன் வந்து இந்திரா காந்தி அவர்கள் அவரை புகழ்ந்து வந்து கடிதம் எழுதணும்? இது ஒன்று. ரெண்டாவது, மன்னிப்பு கடிதம் எழுதிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. மன்னிப்பு கடிதம் அவர் எழுதியிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. அப்படி எழுதியிருந்தாலும் என்ன தப்பு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இப்போது இப்போ நீங்கள் சவுக்கு சங்கர் எடுத்துக்குவோம். சவுக்கு சங்கர் வந்து திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணி அவரை வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டு அவர் வந்து சிறையில் வந்து இருக்காரு. சிறைத்துறை அப்படிங்கிறது நீதிமன்றத்துடைய கண்ட்ரோலில் வந்து இருக்கு. நீதிமன்றத்துடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நிறைய மனித உரிமைகள்லாம் நம்ம வந்து பேசுகிறோம். மனித உரிமை மீறலாக எதுவுமே பண்ண முடியாது. அப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே சிறையில் போட்டு ஒரு மாதத்துக்குள்ளேயே சவுக்கு சங்கர் இனிமேல் நான் அப்படியெல்லாம் வந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரைட்டிங் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. இந்த பக்கத்து சவுக்கு சங்கர் தான் இப்படி அப்படின்னா, சவுக்கு சங்கரும் சாவர்கரை பல வாட்டி வந்து கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு. இங்கே சாட்டை துரைமுருகன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணி அவரும் கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டு சில காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சிறையில் இருக்கிறதுனால அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சிறையில் இருந்த கொஞ்ச காலத்திலேயே அவருக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வருது. அப்போ இப்போவே இப்படின்னா ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலம் எவ்வளவு மோசம், மனித உரிமை அப்படிங்கிறதே சுத்தமாக இருக்காது. அதுவும் குறிப்பாக இந்திய போராட்ட வீரர்களுக்கு, விடுதலை போராட்ட வீரர்களுக்கு பிரிட்டிஷ்காரங்க என்னென்ன பண்ணுவாங்க, எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையை நிகழ்த்தினாங்க அப்படிங்கிறத நம்ம வரலாறுல படிச்சிருக்கோம். இப்போலாம் அரசியல் கட்சிகள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா? என்ன தைரியத்தில் போராட்டம் நடத்துகிறாங்க? போராடி காவல்துறையினால் கைது செய்யப்பட்டால் கொஞ்சம் நேரத்தில் ஜாமீனில் வந்து வெளியே விட்டுருவாங்க, வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் காலத்தில் அதெல்லாம் கிடையாது. நம்ம கைது செய்யப்பட்ட ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நம்ம போராட்டம்லாம் நடத்தினா நம்மளுடைய வாழ்க்கை சிறையிலே முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள் போராட்டம் நடத்தினாங்க. அதில் ஒருத்தர் சாவர்க்கர் அப்படிங்கிறத உறுதியாக வந்து சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா காலாபாணியில் எவ்வளோ கொடூரமான சிறை அப்படிங்கிறது வரலாறு படிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகே, உளவியல் ரீதியாக அவரை வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணாங்க பிரிட்டிஷ்காரங்க. அவருடைய செல் இருக்குது அப்படின்னா செவன்த் பிளாக்கில் ஒன் டுவெண்ட்டி த்ரீ நினைக்கிறேன். சாவர்கருடைய அந்த செல் நம்பர் வந்து ஒன் டூ த்ரீ நினைக்கிறேன், செவன்த் பிளாக்கு. நம்ம புத்தகத்தில் கூட எல்லாம் படிச்சிருக்கேன். என்னென்னா சாவர்க்கர் வந்து அவர் அவருடைய செல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து பார்த்தா தூக்கு மேடை வந்து தெரியும். அந்த தூக்கு மேடையில் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண நிறைய பேரை வந்து தூக்கில் வந்து போடுவாங்க. ஸோ அதை பார்த்து உளவியல் ரீதியாக அவருக்கு மீது ஒரு பெரிய தாக்குதல் வந்து நடத்தப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு வந்து ஒழுங்காக இருக்காது. இது மாதிரி ரொம்ப வந்து சாவர்கரை போட்டு வந்து வாட்டி வதக்குனாங்க பிரிட்டிஷார் அப்படிங்கிறத நம்மளாம் வந்து படிச்சிருப்போம். அதனால் சாவர்க்கர் மன்னிப்பு கடிதம் எழுதினாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியலை. மன்னிப்பு கடிதம் எழுதியிருந்தாலும் தப்பு கிடையாது. அவர் ஓவராலாக இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்று ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தி பன்னெண்டு வருடங்களுக்கு மேலாக அவர் வந்து ஒரு கொடூரமான சிறையில் அவருடைய வாழ்க்கையை வந்து அவர் ஸ்பெண்ட் பண்ணார் அப்படிங்கிறது ஒன்றே போதும். சாவர்க்கர் போற்றுதலுக்குரிய ஒரு நபர் தான் அப்படிங்கிறத உறுதியாக வந்து சொல்ல முடியும். மன்னிப்பு கடிதம்லாம் என்ன பெரிய விஷயமாங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் கோர்ட்டில் போயிட்டு வந்து மன்னிப்பெல்லாம் வந்து கேட்கறது இல்லையா? இப்போ ராகுல் காந்தி அவர்கள் ஆர்எஸ்எஸ்ஸை வந்து காந்தி அவர்களுடைய அசாசினேஷனில் ஆர்எஸ்எஸ்ஸை லிங்க் பண்ணி பேசினதுனால ராகுல் காந்தி அவர்களும் கோர்ட்டில் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் மன்னிப்பெல்லாம் கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்கறது, மன்னிப்பு கடிதம் எழுதுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றாரா இல்லையா? பங்கு பெற்றாரு, டிக்கு. எத்தனை வருடம் அவர் வந்து கொடூரமான சிறையில் அடைக்கப்பட்டார்? இதெல்லாம் நிச்சயமாக வந்து பார்க்கணும். ஸோ அதனால் சும்மா ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்காக இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற ஒருத்தரை கேவலமாக பேசுறது, கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.